எனது பிரசன்னம் உன்னோடு செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் அளிப்பேன். விடுதலை பயணம் 33:14வது வசனம். யாத்திராகமம் 33:14வது வசனம். என் சமூகம் உனக்கு முன்பாய் செல்லும். இந்த வாசகம் பெரும்பாலும் நம்ம இரு சக்கரம் அல்லது நான்கு சக்கர வாகனத்துல நம்ம எழுதி வச்சிருப்போம். நம்ம ஜெபிக்கும் பொழுது கூட வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஆண்டவருடைய சமூகம் என்னோடு வரட்டும் அப்படின்னு நம்ம ஜெபிப்போம். அப்போ ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய சமூகம் நம்ம கூட வரணும். அப்போ வரும்போது நமக்கு என்னெல்லாம் நடக்கும்? ஒரு ஓவியத்தை நான் பார்த்தேங்க சமீபத்துல. அதாவது அந்த அழகான ஓவியம், அதுல இயேசு கிறிஸ்து போறாரு, ஒரு கோல் வச்சிருக்கிறாரு, அவர் அது நடந்து போறார். அவருடைய பேக் சைடு தான் அந்த ஓவியத்தை தெரியுது. அவர் போகிறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கல் இருக்கு, முள் இருக்கு, அந்த இடமே குன்றாக இருக்கிறது, ஒரு மாதிரி புதர் எல்லாம் இருக்கு, முள் புதர்லாம் இருக்கு. ஆனா அவருடைய அடிச்சுவடுகள் தெரியுது, பாதங்கள் தெரிகிறது. அப்போ அதுக்கு பின்னாடி மனிதர் எல்லாம் அப்படியே வராங்க. மனிதர் வந்து போயிட்டு ஒரு பெரிய கியூ வருது. அது அவங்க பயணிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா கிளீனா இருக்கு, சுத்தமா இருக்கு, எந்த முள்ளோ கல்லோ ஒண்ணுமே இல்லை. ரொம்ப அழகான ஒரு தத்ரூபமாய் ஒரு படம். நான் அதை உற்று நோக்கினேன். அதாவது இயேசுவை பின்பற்றுகிறார்கள் மக்கள். ஆனால் இயேசுவை பின்பற்றும் பொழுது முள்ளு கல்லு இந்த குன்றுகள் புதர் எல்லாமே இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. ஆனால் இயேசு நமக்கு முன்னாடி சென்று அதை செவ்வைப்படுத்துகிறார். அந்த முள்ளுள்ள இடங்கள், அந்த புதர் நிறைந்த இடங்கள், அந்த கற்கள் நிறைந்த இடத்துல அவர் போகிறார். அவர் பாதம் படுகிறது, அது அழகாய், அந்த ஓவியத்தில் இருக்கிறது நான் சொல்றேன். அந்த இடமெல்லாம் அழகாய் அது சுத்தமாக்கப்படுகிறது. அப்போ நமக்கு முன்னாடி இருக்கிற அந்த கரடு முரடானவைகளை ஆண்டவர் அந்த பாதையை செவ்வைப்படுத்துகிறார். அப்போ பின்னாடி போறவங்க, இயேசுவை பின்தொடர்றவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக தூய்மையான பாதையிலே எந்த விதமான பயம் இல்லாமல் அழகான ஒரு வடிவமைக்கப்பட்ட பண்படுத்தப்பட்ட பாதையிலே பயணிக்கிறார். அப்படி என்றால் ஆண்டவருடைய இயேசுடைய அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்தொடர்வோம். இயேசுவை பின்தொடரும் பொழுது ஆண்டவர் நம்முடைய எல்லா விதமான காரியங்களையும் அவர் செவ்வைப்படுத்துகிறவராக இருக்கிறார். நமக்கு எதிராய் வருகிற எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் ஆண்டவர் நமக்கு முன்பதாய் சென்று அதை மேற்கொள்ளுகின்றார். அது ஒன்றுமில்லாமல் போகப்படுகிறார். அவற்றையெல்லாம் ஆண்டவர் அதை எடுத்து ஏற்றுக்கொண்டு அதை சரி செய்கிறார். அவர் காட்டுகின்ற பாதையை நம்ம பயணிக்கும் பொழுது நாம் சுகமாய் நாம பயணிக்கிறவர்களா இருக்கிறோம். நாம் எங்கே சென்று சேர வேண்டுமோ அங்கே சென்று பத்திரமாய் சேர்வதற்கு ஆண்டவர் இயேசு நமக்கு துணையாக இருக்கிறார். அப்புறம் என்ன, ரொம்ப சந்தோஷம். இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசு ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.